வணக்கம். மாநில செய்திகள். வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை முற்றிலுமாக அகற்ற மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தூய்மை இந்தியா ஒரு மாத கால சிறப்பு இயக்கத்தை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தொடங்குவதற்கான முன்னேற்பாடுகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. தமிழகத்திற்கு நடப்பு கரீஃப் மற்றும் எதிர்வரும் ரபி பருவத்திற்கான உரத்தை உடனடியாக வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மாநில அரசு பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான காலக்கெடு இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை முற்றிலுமாக அகற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுகளின் தலைமை அதிகாரிகள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி வருபவர்களை தடுக்கும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் எல்லை கடந்த பயங்கரவாத நடவடிக்கைகளை ஒடுக்க பாதுகாப்புத் துறையைச் சேர்ந்த அனைத்து பிரிவுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். போதைப் பொருட்களின் சில்லறை விற்பனையை தடுப்பது மட்டுமன்றி பெரிய அளவில் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க வேண்டியதும் அவசியமாகிறது என்று அவர் குறிப்பிட்டார். பெரிய கடத்தல்காரர்களிடமிருந்து வீதிகளுக்கு போதைப்பொருள் வருவதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் திரு அமித் ஷா போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். நாடு முழுவதும் முன்னூற்று எழுபத்தி இரண்டு மாவட்டங்களில் போதைப்பொருள் தடுப்பு இயக்கங்கள் செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். சிறப்பு தூய்மை இந்தியா இயக்கம் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் ஒரு மாத காலத்திற்கு நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. மத்திய அரசின் பல்வேறு துறைகளும் தனித்தனியாக இந்த இயக்கத்தை சிறப்பாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றன. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் சிறப்பான நிர்வாகம், வெளிப்படைத்தன்மை, மக்களுக்கு முன்னுரிமை ஆகியவற்றை உள்ளடக்கிய அணுகுமுறையுடன் இந்த தூய்மை இந்தியா இயக்கத்தை நடத்த திட்டமிட்டுள்ளது. நிர்வாக மேம்பாட்டின் காரணமாக கோப்புகளின் தேக்கத்தை குறைப்பது உள்ளிட்ட முக்கிய பணிகளை தொழிலாளர் அமைச்சகம் இந்த ஒரு மாத காலத்தில் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. தமிழகத்திற்கு நடப்பு கரீஃப் மற்றும் எதிர்வரும் ரபி பருவத்திற்கான உரத்தை உடனடியாக வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று டன் யூரியா, பதினைந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஒரு டன் டிஏபி, தொண்ணூற்றி எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று டன் என்பிகே காம்ப்ளெக்ஸ் உரங்களை வழங்குவதற்கு தேவையான அறிவுரையை மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சகத்திற்கு வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான தமிழகத்திற்கான ஒதுக்கீட்டில் இதுவரை ஐம்பத்தி ஏழு சதவீதம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். திருவள்ளூர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, திருவாரூர் மாவட்டங்களில் நான்கு புதிய தொழிற்பேட்டைகளையும் இரண்டு தனியார் தொழிற்பேட்டைகளையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், பொது வசதி மையம், தொழிலாளர்கள் தங்கும் விடுதி, பதினெட்டு தொழிற்பேட்டைகளில் உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட பணிகளுக்கும் அவர் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு சிறுதொழில் வளர்ச்சி நிறுவனத்தின் உதவி மேலாளர் பணிக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். பெண்கள் கல்வி அறிவு பெறவும் அவர்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டவும் மாநில அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வங்கிக் கடன் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் மாநில அளவில் பொருட்கள் விற்பனையில் இம்மாவட்டம் முதலிடத்தில் உள்ளதாகவும் கூறினார். மாநில அரசின் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்புகளில் மத்திய அரசின் தகுதி அடிப்படையிலான கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு இம்மாதம் முப்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள மத்திய அரசின் செய்திக்குறிப்பில், தேசிய கல்வி உதவித்தொகைக்கான இணையதளத்தில் மாணவ மாணவியர் தங்களது விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். ஒவ்வொரு மாணவருக்கும் ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சீர்திருத்த நடவடிக்கைகள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வரி குறைப்பால் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக குறையும் என்று ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர்.
மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரியை அன்றாடம் பயன்படுத்தும் பேஸ்ட், சோப், எண்ணெய் வகைகளுக்கு பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொதுமக்கள் என்ற முறையில் நான் வரவேற்கிறேன். இந்த வரி குறைப்பு ஏழை மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது மற்றும் வியாபாரிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மத்திய அரசுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
நமது மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி வரி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதம் குறைச்சனால ப்ரஷ்ஷு, சோப்பு, ஷாம்பு, நாப்கின் மக்களுக்கு தேவையான அடிப்படை பொருள்கள் வந்து விலை ரொம்ப குறைஞ்சிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்குமான செலவினம் குறைஞ்சிருக்கு. இதற்காக வித்திட்ட நமது மத்திய அரசினுடைய பொருளாதார அமைச்சருக்கும் மத்திய அரசுக்கும் நம்ம வந்து இது சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பண்டிகை கால பயணியர் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் நோக்கில் நாகர்கோவில் தாம்பரம் இடையே இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாகர்கோவிலில் இரவு மணி பதினொன்று பதினைந்துக்கு இந்த ரயில் புறப்படும். மறுமார்க்கத்தில் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திங்கட்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு நாகர்கோவில் நோக்கி இந்த சிறப்பு ரயில் புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து சேலம் கோயம்புத்தூர் வழியாக போதனூருக்கு இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் வியாழக்கிழமைகளில் இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் போதனூரிலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் மாலை மணி ஆறு முப்பதுக்கு புறப்படுகிறது. சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையேயான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் கூடுதலாக நான்கு பெட்டிகள் இணைக்கப்படும் என்றும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். உதகமண்டலத்தில் தரம் உயர்த்தப்பட்ட நகராட்சி உருது உயர்நிலைப் பள்ளியை மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மகளிர் சுயஉதவிக் குழுக்களுக்கு அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார். விழுப்புரத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான தடகள போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சரவணன் பரிசுகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் நெல் கவனி நேசி என்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்த குறும்படத்தை ஆவடி மாநகர காவல் ஆணையர் திரு சங்கர் வெளியிட்டார். விளையாட்டுச் செய்திகள். குர்கிராமில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மஹிகா கன்னா சோஹினி சஞ்சய் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அக்ருதி நாராயண் சஹிரா சிங் இணையை வென்றது. மற்றொரு மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் தீவா பாட்டியா சாய் சம்ஹிதா இணை காலிறுதிக்கு முன்னேறியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை முற்றிலுமாக அகற்ற மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தூய்மை இந்தியா ஒரு மாத கால சிறப்பு இயக்கத்தை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தொடங்குவதற்கான முன்னேற்பாடுகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. தமிழகத்திற்கு நடப்பு கரீஃப் மற்றும் எதிர்வரும் ரபி பருவத்திற்கான உரத்தை உடனடியாக வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மாநில அரசு பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான காலக்கெடு இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.